Hi guys, welcome to my channel Jay's Pattikadu Cooking. இன்றைக்கி வந்து நம்ம பச்சை பயிரில் தான் குருமா பார்க்க போகிறோம். டெய்லி காய்கறி வைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி பச்சை பயிறு சேர்க்கும் போது நமக்கு கண்டிப்பாக வந்து ப்ரோட்டீன்ஸ் வந்து நம்ம உடம்புக்கு தேவையான ப்ரோட்டீன்ஸ் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு கப் பச்சை பயிறு எடுத்து நல்லா வறுத்துக்கோங்க. அதை நல்லா நிறம் மாறுற அளவுக்கு நல்லா வறுத்துட்டு அதை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஒரு டூ டைம்ஸ் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு ஆஃப் அன் ஹவர் அதை ஊற வச்சுருவோம். ஊற வச்சு இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கோங்க. எடுத்து தனியாக வச்சுருங்க. இப்போ இதுக்கு ஒரு தேங்காய் பேஸ்ட்டை அரைச்சிடலாம். மிக்சி ஜாரை எடுத்துக்கோங்க. அதில் ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்குவோம். அரை டீஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாயும் அதோடு சேர்த்துட்டு ஒரு நாலு பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்குவோம். அது கூட பார்த்திங்கன்னா ஒரு பத்து அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்துட்டு தேங்காய் ஒரு அரை கப் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி அதை தனியாக வச்சுருங்க. குக்கரை எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம இப்போ ஆயில் விட்டுக்கலாம். அதில் ஸ்பைசஸ்லாம் சேர்த்துட்டு ஒரு மீடியம் சைஸில் வெங்காயம் நல்லா பொடி பொடியாக நான் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அது வதங்கினதுக்கப்புறம் ஒரு மூணு தக்காளி நான் பொடி பொடியாக கட் பண்ணியிருந்தேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கிட்டு அது கூட பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூளும் ஒரு டீஸ்பூன் வந்து நான் கரம் மசாலாவும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இந்த அரைச்சி வச்சுருந்தோம் பாருங்கள் தேங்காய் பேஸ்ட்டு, அதை இதோடு சேர்த்து நல்லா பச்சை வாசனை போக வதக்கிட்டு இந்த பச்சை பயிரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தண்ணி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு கப் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு விசில் வந்ததும் இறக்குனிங்கன்னா கம கமங்கிற பச்சை பயிறு குருமா நமக்கு ரெடி. இது சப்பாத்தி கூட சுட சுட சாதத்து கூட சாப்பிட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை கொத்தமல்லி தழை தூவி சுட சுட சாப்பிட்டிங்கன்னா நமக்கு உடம்புக்கு தேவையான அத்தனை ப்ரோட்டீன்ஸும் நமக்கு இதில் கிடச்சிரும். ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த பச்சை பயிறு குருமாவை ட்ரை பண்ணி பாருங்கப்பா. அப்படியே நம்ம சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.